bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, ஜோதிடம் மட்டுமல்ல, நவ கிரகங்களுடைய பயிற்சியெல்லாம் உங்கள் நலன் பொருட்டே பேசி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சனி பெயர்ச்சியை நாம் சந்தித்து விட்டோம். சனி பெயர்ச்சி நம் வாழ்விலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கர்மாவின் பலனை அவர் தந்து கொண்டே இருக்கின்றார். மற்ற கிரகங்களுடைய பயிற்சி குறுகிய பயிற்சியாக இருந்தாலும் கூட சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரெண்டரை வருட காலம், பாதி கிணறு தாண்டிட்டோம். இந்த இடைப்பட்டதில் தான் சனி வக்ர பயிற்சி வருகின்றது. என்னை பொறுத்த வரைக்கும் சூரியன் சந்திரன் இரண்டிற்கும் வக்ர பயிற்சி கிடையாது, வக்ரம் அடைவதில்லை. அதே நேரத்தில் ராகு கேது வக்ரமாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கிரகங்களுக்கு வக்ர பயிற்சி இருந்தாலும் கூட சனிபடியானுடைய வக்ர பயிற்சியை உற்று நோக்குகின்றது உலகம். அந்த வகையில் ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நூத்தி நாற்பது நாட்கள் சனி பகவான் வக்ரகதியிலே இயங்குகின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்கின்ற ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில ஜென்ம சனியாக இருக்கின்றார். ஒன்னாம் இடம் ஜென்மஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதே நேரம் ஏழரை சனியுடைய மத்திய பகுதி எதிலுமே ஒரு தடை தான், குடும்பத்தில், வாழ்க்கையில, தொழிலில். அதே நேரத்தில் மனக்குழப்பம், மன சஞ்சலம், மதில் மேல் பூனையான வாழ்வு. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி செய்கின்றார். அது கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையிலே பட்ட துன்பத்திற்கும் பட்ட அவமானத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் ஒரு தீர்வாகத்தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சி கும்பராசிக்கு அமைகின்றது. பொதுவாக வக்ரம்னாலே இயல்பு நிலைக்கு மாறுதல்னு பேர். சனி வக்ரமாகிவிட்டார், வக்ர பெயர்ச்சி ஆகிவிட்டார்னா அவருடைய நிலை வேகத்திலிருந்து சற்று குறைகின்றார், அவ்வளவுதான். அதே நேரத்தில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்றார். யாருக்கு? கும்பத்துக்கு. கும்பத்தில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணாம் நாலாம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு குழப்பமான ஒரு மனோநிலை, மன ரீதியா எதிலும் ஒரு குழப்பம், தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில்.
அந்த குழப்பமான நிலை மாறுமானா கண்டிப்பா மாறும். சனி வக்ர பயிற்சியில ஒரு அருமையான சந்தர்ப்பம் கும்பராசிக்கு நூத்தி நாற்பது நாட்கள். குறிப்பா சொல்ல போனா என்னை பொறுத்த வரைக்கும் மத்திய பகுதி தான் சொல்லுவோம். சனி பகவான் கிட்டத்தட்ட பாதி தூரம் நீங்க அந்த சனி பகவானுடைய வலையிலிருந்து பாதிப்பிலிருந்து தப்பித்து வந்து விட்டீர்கள் என்றே சொல்லுவேன். அதே நேரம் எதிலுமே ஒரு தடை, தொழிலில், திருமணத்துல, குடும்பத்துல நிறைய தடைகளை தாண்டி வந்து விட்டீர்கள். அந்த தடைகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய, பிரச்சனையிலிருந்து நிம்மதி பெறக்கூடிய, நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறி ஒருவருக்கு ஒருவர் ஒரு அந்யோன்யம். குறிப்பா சூரியனுக்கும் சனிக்கும் அவ்வளவு பொருத்தம் இல்லை என்று சொல்லுவாங்க. என்னுடைய அனுபவத்துல அப்படி இல்லைங்க. ஒரு தந்தையினுடைய சொத்திலேயோ தந்தையினுடைய பேரிலேயோ தந்தையினால் புகழ் பெற்றவர்கள், தந்தை இருக்கின்ற இடத்தில் இருந்து உயர்ந்தவர்களையெல்லாம் என் வாழ்க்கையில் அரசியல், ஆன்மீகத்துல, பொது வாழ்க்கையில சந்திச்சிருக்கேன். அந்த வகையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், தந்தை வழியில இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தை வழியில இதுவரை இருந்து வந்த சாபபாதங்களிலிருந்து விடுதலை பெற்று தந்தையினால் நன்மை பெறக்கூடிய, தந்தை வழியில நன்மை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் நூத்தி நாற்பது நாட்கள் கும்பராசிக்கு. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்தில் இருந்து வந்த தடையும் சரி பிரச்சனையும் சரி படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழிமுறைகள் கிடைக்கும். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறுவீர்கள். தேக்கமான நிலையில் வந்த ஒரு தொழில் நல்ல மாற்றம் அடையும். நம்மளுடைய தொழில் நடத்த முடியல, விட்டுடலாமா, விட்டுட்டு வேற இடத்துக்கு வேலைக்கு போயிடலாமா என்று மனக்குழப்பத்திலிருந்து விடுதலை பெற்று அந்த தொழிலை நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அடிமை தொழிலே வாழ்க்கை போயிடுமா, சொந்தமா தொழில் பண்ண மாட்டோமா என்று கலங்கியவர்கள் எல்லாம் சுய தொழில் அமைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணவன் நம்மை புரிந்து கொள்ளவே என்று கலங்கியவருக்கெல்லாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மை. கலங்கிய பெண்களுக்கெல்லாம் கவலைப்படாதீர்கள், நான் இருக்கின்றேன் என்று விதியே வழியை வந்து உதவி செய்கின்ற ஒரு அற்புதம். இதுவரை சனி பகவானை பொறுத்தவரையும் கும்பராசிக்குள்ளேயே சனி வக்ரம் அடைவதனால கொஞ்சம் நிதானம். ஒரு திருமணம் பண்ண போறீங்க, அது காதலோ பெரியவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம். ஒரு தொழில் தொடங்க போறீங்க, ஒரு நிதானம். ஒரு வெளிநாட்டுக்கு போக போறீங்க, ஒரு நிதானம். எதிலும் நிதானமாக இருப்பதும் ஆராய்ந்து செல்வது சிறப்பு. காரணம் என்னன்னா, அதாவது ஒரு அன்னப்பறவை பார்த்திருப்போம், கதையா இருக்கலாம், கற்பனையா இருக்கலாம், காவியமா இருக்கலாம், அது கூட பாலுக்கும் நீருக்கும் பகுத்து பார்க்கின்றது. அந்த வகையில நல்லது கெட்டது புரிய முடியாமல் பாம்புக்கு பால் வார்த்து விட்டு கொத்துதேன்னா, அந்த வகையில பார்க்கும்போது நல்லது கெட்டது புரிந்து கொள்ளாமல், நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு புரிந்து கொள்ளாமல், அந்த நல்லவன் கெட்டவன் உறவுல இருக்கானா வெளியில இருக்காமா, நம்முடைய பாதிப்புக்கு இவர் ஒரு தடையா இருக்கின்றானே அது யார், அந்த பிரச்சனைக்கு அந்த முடிச்சுக்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். கும்பராசிக்குள்ளேயே சனி வக்கரம் அடைவதனால கொஞ்சம் நிதானமா இருக்கணும். தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். அதனால மனக்கசப்பு தான் வரும். தேவையில்லாத ஒரு விஷயத்துல மூக்க நுழைப்பதோ, அவருடைய அந்தரங்க விஷயங்களை தலையிடுவதோ, உங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து விடுவதோ இதுதான் தப்பு. இதுதான் என் வாழ்க்கையில் வாழக்கூடிய ஆண் பெண்களுடைய பழக்க வழக்கம் இருந்தால் தயவு செய்து இந்த நூத்தி நாற்பது காலை விட்டு விடுங்கள். ஒரு தவ வாழ்க்கை வாழுங்கள். ஏன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவர் தான் சனி தான். மற்றவங்க யாரு எக்கேடு கேட்டாலும் அவர் கவலைப்பட மாட்டார், அதுக்குடைய பலனை கொடுத்துருவார். ஆனா நீங்க ஒரு சிறு தவறு செய்தாலும் ஓங்கி குட்டி விடுவார். ஒரு சிறு தவறையும் பெரிய தவறாக்கி உங்களை பயமுறுத்தி விடுவார். கர்மாவின் பலனை விரைவில் உங்களுக்கு தந்துடுவார். கொஞ்சம் கவனமா இருங்களேன் கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. ஏழரை சனியினுடைய ஜென்ம சனி காலம். ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை இழுத்து வச்சுக்கிட்டு பின்னால விட முடியாமல் போராட வேண்டாம். உடல் ரீதியா மன ரீதியா பழைய கடன்களை கவலையை அளிக்கும். இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கான வழிமுறைகளை செவ்வாய் தருவார். அதே நேரத்துல கூட்டாளியுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். கூட்டாளின்னா நண்பன் இல்லைங்க, உறவுலையும் கருத்து வேறுபாடோடு குறிப்பா சகோதர சகோதரிகள் மத்தியில கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால பூர்வீக சொத்து தந்தை வழியில பிரச்சனை வர இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து நிம்மதி பெறுகின்ற சூழ்நிலை அமையும். குரு அனுகூலமாக இல்லை எப்பவுமே கும்பராசிக்கு. அவர் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக இல்லாவிட்டாலும் கூட தேவகுரு கைவிட்டாலும் அசுரகுரு களத்திரக்காரர்கள் சுக்கிரன் துணை இருப்பதனால பயப்படவே வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போன மாதிரி நிம்மதியான ஒரு வாழ்வு. ஒரே ஒரு வார்த்தை என்ப சொல்லுவாங்க, கும்பராசிக்கு ஜென்ம சனின்னு. இல்லைங்க, வாக்குல சனி. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போய்விடும். அதன் காரணமாக அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பேருக்கும் புகழுக்கும் கலங்க வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமா பொறுமையாக இருப்பீர்களானால் கும்பராசிக்கு இந்த நூத்தி நாற்பது நாட்கள் ஒரு பொற்காலம் என்றே சொல்லுவேன். கடந்த காலத்தினுடைய அனுபவங்கள் பாடமாக கொண்டு எதிர்காலத்துல பயம் இல்லாம நிம்மதியாக வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை கும்பராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி அமைத்து தரும். அதே நேரத்துல தெய்வ பலம் வேணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடல் பலம் நம்ம மட்டுமா இல்லை, ஒரு ஜுரம் வந்தா தெரிஞ்சு போகுது நம்முடைய பலம் என்னன்னு. உடல்நிலை பாதிக்கப்பட்டு கதிகலங்கி போகின்றோம். உடல் பலம் எக்கேடு கெட்டாலும் சரிங்க, ஆனால் மனபலம் வேணுங்க. இந்த மனபலம் சரியா இருந்தால் உடல் பலத்தை சீராக்கிவிடும். அந்த பலம், இந்த ரெண்டு பலம், உடல் பலம் மனபலம், இரண்டையும் விட ஒரு பலம் உண்டு, அதுதான் தெய்வ பலம். அந்த தெய்வ பலத்தை தரக்கூடியவர் கும்பராசிக்கு இந்த காலகட்டத்தில் பைரவர். பைரவர் வழிபாடு அசுரகுருவாகிய களத்திரகரனாகிய சுக்கிரனை உங்களுக்கு தருவதோடு சனி பகவானுக்கும் பைரவரே குரு. அந்த வகையில கும்பராசிக்காரர்கள் இந்த ஜென்ம சனியினுடைய பாதிப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு அருகிலுடைய பைரவருடைய ஆலயம் சென்று பூசணிக்காயை இரண்டாக்கி அதில் நெய்யோ நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் கும்பராசிக்காரர்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்றால் பாதாளம் என்று சொல்லக்கூடிய இருபது அடி ஆழத்துக்குள்ளே ஒரு அற்புதமான ஒரு சக்தி நின்று கொண்டிருக்கிறது. கையிலே காலச்சக்கரத்தை வைத்து நீ வா மகனை நான் உன்னை காப்பாற்றுகின்றேன், நீ வா மகளை உன்னை காப்பாற்றுகின்றேன் என்று இருப்பது போல காலச்சக்கரத்தை கையிலே தாங்கிய ஒரு வடிவம். இவருக்கு பூசணி பரிகாரம் செய்து ஐம்பத்தோரு இருபத்தோரு அல்லது எழுபத்தோரு அல்லது நூத்தி ஒரு எலுமிச்சம்பழம் கோத்த மாலையை அணிவித்து வழிபாடு செய்வதனால் கும்பராசிக்கு கவலையற்று நிம்மதியான ஒரு காலம் இந்த சனி வக்ர பெயர்ச்சி காலம்.